நம்மட ஊரை விட்டால் சந்தோஷமாக இருக்குதானே இருக்காது. என்ன
தூணுகள் கம்பிகள் ஒன்றும் எடுத்ததாக தெரியவில்லை.
ஊரில் வந்து நின்று பார்க்க சில நேரம் கவலையாக இருக்குது.
அது செல்லுகள் அடிக்க அடிக்க நாங்கள் போயிட்டோம்.
இப்போ இங்கே வந்தால் ஓட ஓடும் மாதிரி கிடக்கு இல்லை.
மேலே வந்து மாதாட்ட மண்டாடி கொண்டு போகிறாங்க.
உடனே எனக்கு நல்ல செய்தியை சொல்லி நான் இந்த மாதமே பறந்து ஓடி வந்து இந்த காணி
இருக்காத இடமெல்லாம் இருந்து இப்போ
ஒரு சின்ன வீடு இருந்தது. அதில் வீடு இருக்கா இல்லையான்னு ரோட்ல இருந்து பார்க்க எங்களுக்கு எனக்கு தெரியல. இந்த காணி ஓகேன்னா அந்த அக்கா சந்தோஷமாக இந்த மாதமே ஓடி வருவாள்.
ஆ ஓகே.
காணி
இது கோயில் மாதிரி இருந்தது.
ஓ
கோயில் மாதிரி இருந்தது.
மாதிரியே இல்லை பாருங்க. இன்னும் காணி விட இல்லை. இனித்தான் விட விட்டதுக்கு நன்றி. இனியும்.
உறவுகளை, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பலாலி பிரதேசத்தில் வந்து ஒட்டகப்புலம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த ஒட்டகப்புலம் என்ற இடத்துல வந்து இராணுவத்தினால கைவசப்படுத்தப்பட்டு வைத்திருக்கின்ற காணி ஒரு சிலது வந்து இன்றைக்கு வந்து விட போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நாங்கள் அதை வந்து பார்க்குறது தான் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த காணி வந்து மே 1ஆம் தேதியை வந்து விடப்பட்டதாக கூறப்பட்டாலும் கூட இன்று வரைக்கும் இன்னும் வந்து இந்த பாதைகள் எதுவுமே வந்து திறந்து விடப்படையில, இந்த முள்வேலிகள் வந்து எடுக்கப்படையில. மக்கள் எல்லாரும் வந்து காணி விட்டுட்டாங்களா விட்டுட்டாங்களான்னு சொல்லி தங்களுடைய ஆவலோட வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். இந்த காணி தான் இப்போ வந்து விட போயிடும் அப்படின்னு சொன்னோம். இது வந்து ஒரு 20 ஏக்கர் கிட்ட இந்த காணி வரும் அப்படின்னு சொன்னோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒட்டகப்புலம் ஒரு சர்ச் ஒன்று சொல்லி இருக்குது. இந்த பகுதியில் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பள்ளிக்கூடமும் இருக்குது. இப்போ நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இந்த காணியை வந்து விடுறதுக்கு ஏக்கத்தோட வந்து நிறைய மக்கள் வந்து இருக்கணும். அதோட ஒரு அம்மம்மா ஒரு ஆள் வந்து விடிய 7 மணிலேருந்து இந்த கோயிலில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த காணியை வந்து பார்க்குறதுக்கு கதைக்க போகிறோம். அந்த அம்மம்மாவோட போயிட்டு கதைக்க போகிறோம். அதோட இன்னும் சில பேர் வந்து இன்னும் வந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த இடத்துக்கு இந்த காணியை விடுறதுக்கு உள்ளே வந்து போயிட்டு தங்களுடைய சொந்த நிலங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு வந்து வந்திருக்கணும். அந்த விடயங்களை தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க.
ஆமாங்க.
லில்லி மலர் கீழன்னா கீழே உங்க தான் லில்லி மலர்.
எந்த ஊர் உங்களுக்கு சொந்த இடம்?
சொந்த இடம் ஒட்டகப்புலம்.
ஒட்டப்புலத்தில். நீங்கள் இவ்வளோ காலமா?
நாங்கள் மன்னார் இப்போ இருக்காத இடமெல்லாம் இருந்து இப்போ நெல்லியடியில் வந்து இருக்கிறோம்.
எவ்வளோ காலம் நெல்லியடியில் இருக்கிறீங்க?
நாங்கள் இருந்து 13 14 வருஷம்.
ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்தீங்க?
நான் இந்த காணிகளுக்கு போய் கோயில்கிட்ட சனிக்கிழமை தானே மாதாண்ட இருக்கும் அந்த நான் சேர்த்து எல்லாத்தையும்.
ஆ இன்றைக்கு அப்போ காணி விடுறது உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ
எத்தனையாம் ஆண்டு இந்த இடத்துல இருந்து போனீங்க?
நாங்கள் 90இல்.
90ல் போனீங்க. உங்களுக்கு வீடு இருக்கோ இல்லாட்டி காணி மட்டும்தானோ?
வீடு இல்லை, காணி மட்டும் இருந்தது.
காணி மட்டும்தானே. எத்தனை பரப்பு
2.5 பேர் 3 3.5 பேர் இருக்குது.
இருக்குதா? அங்கே உள்ள வீடு எல்லாம் இருக்குது. மற்ற ஆக்கள் வீடு எல்லாம் அப்போ உங்களோட சொந்தக்கார உறவினர்
அவன் வீடு மேல் வீடுகள் இதுகளெல்லாம் பக்கம் பக்கம் இருக்குது.
இருக்குது. ஆ, இதுக்கு மேலே ஒரு நாள் நீங்கள் உள்ளே போகலையா?
இன்னும் போயில்லை.
இன்றைக்கு தான் போக போகிறீங்க.
ம்.
ஆ,
எந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இந்த போனீங்க, எப்படி இருந்தது உங்கள் அந்த விட்டுட்டு போய்க்க உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? என்ன யோசிச்சீங்க?
இப்படி வருவோன்னு யோசிக்கல.
இல்லை யோசனைங்களோ கிடைக்கும்னு யோசனைங்களோ காணி?
ஓ, கிடைக்கும் எப்போன்னு தெரியாது. எப்பவும் ஒரு காலம் கிடைக்கத்தானே வேணும்.
ஆ,
எப்படி ஒரு நாள்லேயே நீங்கள் ஒழுங்கி போனீங்களா இல்லை உங்களை முன்னறிவித்தல் தந்தவங்களா விட்டுட்டு போக சொல்லி இந்த காணியில இருந்து எந்த சந்தர்ப்பத்தில் போனீங்க?
அது செல்லுகள் அடிக்க அடிக்க நாங்கள் போயிட்டோம்.
அடிக்கே பயத்திலேயே போயிட்டேன்.
இப்போ இதுக்கு பாதை இதம்மா, இந்த ரோட்டுக்கு, இந்த உங்களை காணிக்கு போகிறதுக்கு பாதை.
அந்த இப்படி போயிட்டு இப்படி திரும்ப.
ஆ, அந்த பாதை இப்போ திறந்து விடணுமா இல்லை அதில் பாதை இல்லையோ?
அதை பற்றி நாங்கள் இன்னும் போயில்லை.
ஆ,
போனாட்டா
எப்படி இருந்தது அந்த காலத்தில் இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருந்தது? ஆக்கள் என்னென்ன தொழில்கள் செஞ்சவை?
தோட்டங்கள் செய்தவையும்.
ஆ, தோட்டக்காணியெல்லாம் கிடந்ததா?
ஓ,
நீங்களும் தோட்டம் செஞ்சீங்களா? இருந்தது.
இன்னும்
அம்மா உண்டை 20 ஏக்கர் படினா உங்கள் எல்லா உறவினரும் மாதிரி நம்ம கொண்ட
ஓ சொந்தக்காரர் வரையும்.
எல்லாரும் மாதிரினா அவ எல்லாரும் சந்தோஷம் இன்றைக்கு இருக்கிறீங்க.
ம்.
அவ காலமே வந்துட்டீங்களா காணி படிக்கிற முடிஞ்சிருக்கு.
நம்மட ஊரை விட்டால் சந்தோஷமாக இருக்குதானே இருக்காது என்ன.
அதானே. அப்போ இன்றைக்கு வேலைக்கே வந்துட்டீங்களே?
ஓ, மாதாட்டை வரத்தானே வேணும். மொழி கழுத்தி மாதா நல்ல புதுமையானவதானே.
ம். இப்போ என்னென்ன உங்களுக்கு தகவல் கிடைச்சது இப்படி காணி விட போகிறாங்கன்னு சொல்லி?
கதைகள் அடிபடி பேப்பரில் போட்டிருக்கோம் அப்படிலாம்.
இப்போ இந்த சைட் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இங்கே இந்த காணிக்கு இருக்கைக்கு இருந்ததா இந்த கோயில் முந்திய
ஓ, அது இந்த காலம் எங்களோட அம்மா அப்பா இந்த காலம் தொட்டி இருக்கு இந்த சேர்ச்.
சரி. இப்போ இதே மாதிரி கட்டமைப்போடு இருந்ததா இல்லை அது இதே மாதிரி?
சின்னனா இருந்ததா இல்லாட்டி பெரிய?
சின்னதாக இருந்தேன்
ஆ, இது இப்போ பிறகுதான் இந்த கட்டியிருக்கிறோமே.
கட்டினேன்.
அப்போ நீங்கள் பக்கத்தில் உங்களுடைய சேர்ச்சு, பக்கத்தில் வீடு, கோயிலுக்கெல்லாம் வந்து போகிறது நல்ல சுகமாக இருந்திருக்குமே என்ன?
ஓ, சனிக்கிழமையில் வந்து மாதாட்ட, சனிக்கிழமையில் வந்து மாதாட்ட மண்டாடி கொண்டு போடுறாங்க.
அப்போ உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஒன்றும் பெறலையோ?
அப்போ என்னென்ன மாதிரி பூசையில் நடக்கிறது இந்த கோயிலில்?
சனிக்கிழமையில் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கும், பல மாதிரி நடக்கும்.
உங்களுக்கு அப்போ எத்தனை பிள்ளைகள், எத்தனை பேர பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும்.
ஆ,
இங்கே இருக்கணுமா
அவன் அங்கே சித்தாலையில் இருக்கு
சொல்லாது.
அப்போ அவையில் வரலையா காணி பார்க்க?
ஒரு மகன். ஆ,
அப்போ அவையில் பார்க்கலையா அம்மாண்ட காணியை பார்க்க?
அப்போ வேறு நேரம் இல்லை, வேலையில் நான் தான் வந்து நிற்கிறேன். இப்போ பிள்ளைக்கு பேருந்து பார்ப்போம், அவையை கூட்டிட்டு வந்து.
ம்,
இப்போ இந்த காணிகளுக்கான உறுதிகள் இதெல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ஓ
எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்க, உங்கள் கையில் இருக்குது.
சரி.
காணி விட்டு என்ன செய்கிற பிளான் இருக்கிறீங்களா உங்களோட காணிக்கு?
வழி கடை தரத்தானே உதவி செய்யத்தானே வேணும் அரசாங்கம்.
மறுபடியும் தோட்டம் செய்ய போகிறீங்களா இல்லாட்டி வீடு கட்ட போகிறீங்களா?
வீடு கட்டித்தானே தோட்டத்துக்கு போ.
ஓ, நான்
வந்து ஒரு காலம் பார்க்கலையோ வீடு இங்கே இந்த லிமிட்டு? ஆ,
அப்போ என்னென்னு சொல்லி இடிஞ்சு போட்டு பார்க்காம
தெரியும் தானே வேண்டின இருக்குமா வீடு.
இல்லை. அங்கே சில இப்போ விட்ட இடங்களில் சில சில வீடுகள் நல்ல மாதிரி இருக்குது. ஆனால் பல வீடுகள் அழிஞ்சு தான் இருக்குது. அது ஒவ்வொரு நீ அதிர்ஷ்டமே நானே உள்ள போய் பார்க்கலாம் தெரியும். அப்போ அவ்வளோ இருக்கிறீங்களே இப்போ என்ன மாதிரி வீடு என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி. மொத்தமாக எத்தனை வீடு அதுக்குள்ள இருந்திருக்கும்? எத்தனை குடும்பங்கள் இருந்தது இந்த காணிக்குள்ள மட்டும்?
1 2 3 4 5 6 ஆக்கள் இந்த 7 8 குடும்பங்கள் இருந்தன.
அப்போ என்ன பெரிய பெரிய வீடுகள் இருந்ததா?
சரியம்மா, நன்றி.
சரி அம்மா, நன்றிங்க.
சரி பார்ப்போமே, நீ உள்ளே போயிட்டு என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு நாங்களும் வருவோம்.
ம்.
அம்மா கூட்டிக்கொண்டு போயிட்டு பார்ப்போமே. ஓகே, இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீ இந்த இதெல்லாம் முடிய விட்டு திறந்து விடுவீங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கலாவதி.
நீங்கள் உங்களோட சொந்த இடம் இந்த ஊர் தானோ?
சொந்த பிறந்ததெல்லாம் இந்த ஒட்டோப்பில். இப்போ நாங்கள் இந்த இடம் பிரச்சனைக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம்.
ஓ,
எந்த காணி ஏற்கனவே விடுபட்டு போச்சு. நான் வந்து இந்த ஒன்றை விட்ட அக்கா லெபடிலேருந்து அவட காணி சம்மந்தமாக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அப்போ இந்த ஊரில் வந்து நின்று பார்க்க சில நேரம் கவலையாக இருக்குது. ஏன்னா முந்தி நல்ல பச்சை பசையிலேருந்து பார்த்தா இந்த இடத்துலயே இருக்கணும் மாதிரி எல்லாம் தோணும். இப்போ இங்கே வந்தால் ஓட ஓடும் மாதிரி கிடக்கு, எல்லாம் பத்தைகளும் காடுகளுமாக இருக்குது. சில மனவேதனையாக இருக்குது. காணியை விடுபட்டதுன்ற ஒரு சந்தோஷம், அந்த மகிழ்ச்சியில் தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இனி அந்த அக்காண்ட காணியை போய் உள்ளே பார்த்தா தான் எந்த நிலைமையில இருக்குது, எப்படி ஒரு சின்ன வீடு இருந்தது, அதில் வீடு இருக்கா இல்லையான்னு ரோட்ல இருந்து பார்க்க எங்களுக்கு எனக்கு தெரியல. உள்ளே போய் பார்த்தா தான் அதை பற்றிய நிலவரம் என்னென்று தெரியும்.
நீங்கள் குடும்பத்தோட இங்கே இருந்த நீங்களோ?
இப்போ நாங்கள் இந்த குடும்பம் வேண்டாம், நிறைய வருஷம் இருந்தோம் நாங்கள். இப்போ எல்லாரும் அப்படியே பிரச்சனைப்பட்டு வெளிநாட்டுக்கு போனவையும் இப்போ நான் கடைசியாக நானும் அம்மாவும் யாழ்ப்பாணத்தில் அம்மா இப்போ எனக்கு செத்துட்டேன்.
ஓ,
இப்போ அந்த அக்காட காணி அந்த அளவுக்கு தான் வந்திருக்கேன். இந்த காணி ஓகேன்னா அந்த அக்கா சந்தோஷமாக இந்த மாதமே ஓடி வருவாள் காணியை பார்க்குறது.
ஆ அப்போ நீங்கள் தோட்டங்கள் இங்கே செய்த நீங்களோ என்ன செய்த நீங்கள்?
அவர் வந்து இன்ஜினியராக இருந்தவர், தோட்டம் இதுக்கு செய்து கொண்டிருந்தவர். இப்போ காலையில் எனக்கு அடித்து கதைச்சுவா, அவள் நியூசிலாண்டில் இருக்கிறா.
ஆ,
காணி விடுதன்ற செய்தி கேட்டுவா. அப்போ நான் சொன்னேன் விடுபட்டிருக்கு, நான் உங்களை பார்த்துட்டு வந்து நிலவரம் எப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொன்னால் உடனே எனக்கு நல்ல செய்தியை சொல்லி நான் இந்த மாதமே பறந்து ஓடி வந்து இந்த காணியை பார்க்க ஆசையாக இருக்கேன்.
கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் அக்கா இங்கே இந்த போய்?
அவள் கிட்டத்தட்ட 30 வருஷம்.
90ஆம் ஆண்டு.
90ஆம் ஆண்டே நாங்கள் இடம்பெயர்ந்துட்டோம்.
ஆ, இடம் இந்த பிறகு இங்கே ஒரு நாளும் வரையில.
அப்புறம் இப்போ வந்தால் இன்னும் காணி விட இல்லை, இனித்தான் விட போயிடும்.
இந்த ஒட்டப்புல அந்த கோயில் இருக்குது தானே.
மாதா கோயில்.
ஆ,
அப்போ இந்த கோயிலில் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பூசை நடக்கிறது. ஃபாதர் இருக்கிற சனி அந்த பூசைக்கு மட்டும் நாங்கள் யாழ்ப்பாணங்கள் ஊர்கள் உரும்புற புன்னாலக்கட்டுவன் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வந்து போய் மிஞ்சி ஒரு 10-15 குடும்பம் இதுக்கு இருக்கிறாங்க.
எல்லாருமே சிதறி போயிட்டோமோ இங்கேருந்து
எல்லாம் சிதறி போயிருக்கிறாங்க. ஒரு சனிக்கிழமையில வந்தால் தான் நாங்கள் உறவுகள் ஒரு ஆளை ஒரு ஆள் சந்திச்சு சந்தோஷமா இருக்கும்.
கதையக்கூடியதாக இருக்கும். அப்போ காணியல் விட்டால் நீ எல்லாரும் பெரும்பாலும் வரையணும்.
ஓ, காணிகள் விட்டால் எல்லாரும் அதிகமான ஆட்கள் வந்து வீடு கட்டி இருக்கணும். அதுக்கு சான்ஸ் இருக்கு. அவளோட பார்த்து கொண்டு இருக்கணும்.
உங்கள்ட பெரிய வீடாக இருந்தாலும் சின்ன வீடாக இருந்ததா?
இது அது இந்த அக்காண்ட வீடு சின்ன வீடு, சின்ன வீடு.
சின்ன வீடு. ஆ, குடும்பமாக இருந்த வீடோ
அவையர் ஃபேக்ட்ரி போடுற சிமெண்ட் ஃபேக்ட்ரி மாதிரி அந்த ஒரு அலுமினியம் ஃபேக்ட்ரி ஒன்று போடுற ஐடியாவில் அந்த காணியெல்லாம் வாங்கி ஸ்டார்ட் பண்ணது.
முதல்? ஆ
இப்போ பிழைச்சி போச்சு. இப்போ அந்த ஐடியா இருக்கலாம் என்று தெரியல. நீங்கள் வந்து பார்த்தா தான் அது முடிவெடுப்பா, என்ன செய்யலாம், ஃபேக்ட்ரி போடலாமா என்னென்று.
ஆ சரி சரி. உங்களோட காணி எங்கே அங்காலேயோ?
எங்கட இந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில்.
ஆ முதல் விட்டாச்சு.
அது என்ன முதல் விட்டாச்சு. அது நாங்களும் இப்போ அடைச்சி விட்டுருக்கோம். அது கொஞ்சம் உறவுகள்னு கொஞ்சம் பேர் வந்திருந்தா தானே நாங்களும் ஒரு பயம் இல்லாமல் வந்திருக்க முடியும்.
ஆ இருக்கலாம்.
ம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் திக்கு திக்காக வந்து இருக்க முடியாது. என்ன
எங்களுக்கு இப்போ கொஞ்சம் காணி அங்கால விடாதபடியா நிறைய பேர் அங்கால இருக்கணும், எல்லாரும் திக்கு திக்கா இருக்கணும்.
அதையும் விடுறாமன்னு சொல்லியிருக்கேன்.
அது அதை விட்டா எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கும். ஏனண்டா இப்போ விட்ட இடத்துல வயசான ஆட்கள் கூட வந்து குடியிருப்பி இருக்கணும். அப்போ அவைய வந்து ஆஸ்பத்திரிகளுக்கு கொண்டு போறோம்டா எங்களுக்கு ஒவ்வொரு திட்ட காணிக்கிறாரு போகிறோம், ஒரே கல் ஆட்டோ போடுறதெல்லாம் சரியான கஷ்டம், மழை பெய்தா கஷ்டம்.
பாதை பிரச்சனை, பாதை இல்லை.
அப்போ அதால எங்களுக்கு அந்த ஒழுங்கு என்ற பாதையெல்லாம் அடைச்சி கேம்ப் போட்டிருக்கிறதால கஷ்டம். அந்த பாதையை தென்னும் விட்டா அந்த அவைகளுக்கு உதவியா இருக்குமென்றதான் நாங்கள் கேட்கிறோம். என்னென்னு சொன்னா
இப்போ இந்த காணிக்கு வந்து பாதை இப்போ இந்த இடத்த விட போயினோம்.
இது இது இஞ்சால இப்படியே விடுறபடியா வைக்க பிரச்சனை இல்லை.
இது இப்போ இவ சொல்றது இவ இந்த சைட் இல்லை, இவன் சொல்றது இந்த
ஆ
இங்கே
இந்த சைடு
மற்ற
ஓ இப்போ இந்த இப்போ உங்களை
கோயில்
கோயில் வந்து
விட போகிற காணிக்கு பாதை இங்கே இருக்குது.
இதுதான் பாதையா?
பாதை ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கும், ஒவ்வொரு வீட்டுக்கு
ஆ
ஓ இப்போ இதால் இப்போ வட்டி விட போயினோம்.
போகக்கூடிய மாதிரி இருக்கு. அது தெரியல. இது ஓப்பன் பண்ணி விட்டா தான் போய் பார்க்க.
அது எங்களுக்கு தெரியல. இந்த கோயிலுக்கு கரையா
வேறு இப்போ வந்து துறக்க போயினோம்.
இப்போ இன்றைக்கு ஜிஎஸ் ஆஃபீஸர்ல இருந்துலாம் வரையணுமா, பவியை வந்து பார்த்து அதுக்கப்புறம் விட்டா தான் தெரியும்.
ஆ இதால் கொண்டு விடினோம்.
இனி எல்லாரும் உறுதியை கொண்டு வந்து வச்சு ஆட்டோ உறுதி எப்படி சரியா அதில் பார்த்து தான் இது செய்யணும்.
ஆ
பாதையில் இனி நாங்கள் தான் இந்த உறுதியை வச்சு பிடிக்கணுமே.
அதான் கஷ்டம்.
இப்போ உள்ளே போனால் தான் தெரியும் எப்படி இருக்குண்டு
உள்ள போனா தான்
கண்டுபிடிக்கல அடையாளம் மற்றது
இங்கேருந்து பார்க்கவே எனக்கு எப்படி இருக்குன்னு
ம்
அடையாளங்கள் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை,
பத்து எங்க
காணியல்.
ஒரு லேண்ட்மார்க்கும் இல்லை.
ம்
ஆ இல்லை உள்ளே போய் பார்த்தா தெரியும் எப்படி இருக்காண்டு. நீங்கள் அப்போ இருக்க மதில் காட்டி இருந்தீங்களோ இல்லாட்டி வேலியா இருந்ததோ?
எங்களுக்கு ஒரு துண்டு மதில், ஒரு துண்டு வேலி, ஒரு பக்கம் பள்ளிக்கூடம் அப்படி அப்படி இருந்தது எல்லாரும்.
இப்போ பள்ளிக்கூடம் உள்ள இருக்கோ?
இல்லை இதுல இது இல்லை, அது
ஆ சரி
அது
அதில் இருக்க பள்ளிக்கூடம்
சரி.
பள்ளிக்கூடம் விடுபட்டு இருக்கிறாங்க.
இல்லை. இங்கே இருக்கிறது அது வேலி, முழுக்க வேலி தான். நாள் இங்கே அதிகமாக எல்லாரும் வேலி தான் கூட அந்த நேரம்.
முழுக்க வேலி. ஆ முதல் அந்த காலத்து. ஆ ஆ
இப்போதான் எல்லாரும் மதில் கட்ட வலிக்கிறீங்க.
ஒரு அடையாளமும் இல்லாத போலதான் கிடக்குது. இப்ப இது கோயில் மதில் இருந்தது, இப்ப
இதை பார்க்க. ஓ
கோயில் மாதிரி இருந்தது, இது மாதிரி அங்கே இடிச்சு போட்டு இப்போ கட்டி
மதிலே இல்லை பாருங்க. இதுல இந்த இது மதில் இப்படி வந்திருக்கு மதில். இப்ப மதில் இல்லை. நாங்கள் என்னண்டு ஆக்கள் கோயில் அளந்து பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான்.
மற்றது இப்போ எங்களுக்கு இந்த ஃபாதரும் இருக்கிறபடியாக தான் எல்லாரும் ஒரு மன தைரியமாக இந்த இடத்துக்கு வாரது.
ஆ
இந்த காணியை விடுறதுக்கு ஃபாதர் தான் கூடுதலாக கடிதம் எழுதி ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்பி இந்த காணிக்கும் அவர் வந்த காலத்துல இருந்து நடு கதைச்சு தண்டபடியா நாங்களும் ஃபாதரோட அப்படி எங்களுக்கு காணியை விட்டா சனங்கள் எல்லாம் வந்திருக்க.
ஃபாதர் இருக்கிறாரு தானே, இது ஃபாதரோட முயற்சி நிறைய இருக்கு.
கோயிலுக்கு ஆக்கள் இல்லை. முந்திக்கண்டா கோயில்ல வந்து ஒரு ஆள் மாறி ஒரு ஆள் மாறி சிவமாலை சொல்லிக்கொண்டே இருப்பினம். இப்ப கோயில்ல வந்து சனிக்கிழமையில தான் யாரும் வருவினம். மற்றும்படி எப்பாலும் இருந்துட்டு ஒரு ஆக்கள் ரெண்டு பேரும் அப்படி வர்றபடியே இல்லை.
அது வீடு நிறைய இருந்தது, எல்லாம் பச்சை பசேலுமே பார்த்தா ஒரு கண்ணுக்கு ஒரு கவர்ச்சியாக தான் இருக்கும்.
ம்
அப்படி இருந்த ஒரு ஆசையான ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு கிராமம்.
கோயிலும் ரெண்டு பக்கமும் இப்படி இருக்கைக்குள்ள ஆக்களும் பேரத்துக்கும் பயப்படணும் தனியான.
ஓ அப்படித்தான் இந்த கோயில் நிறைஞ்சிருக்கும்.
ம் நிறைய தோட்ட காணி விட இல்லை.
ஒரு பேர்னா அந்த கோயில் ஃபுல்லாக வருவாங்க.
இஞ்சாலும் நிறைய தோட்ட காணி. இப்ப தோட்டம் செய்கிறார்கள் தான் கூட இஞ்சி. அப்ப தோட்ட காணியை விடுறது குறைவா இருக்குது.
இந்த ஆலயம் இல்லாட்டிக்கு மக்கள் சந்திக்கவும் இல்லை, இந்த இடத்துக்கு வரவும் இல்லை.
ம்
இந்த ஆலயம் ஒன்று ஃபாதரும் இருக்கிறபடியாக இந்த ஆலயத்தில் வந்து எல்லாரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எப்படியும் பின்னேரத்தில் வருவாங்க.
சரி அக்கா, நன்றி.
ஓ, நன்றி. இந்த காணி விட்டதுக்கு நன்றி. இனியும் மிச்சத்தையும் எங்களுக்கு விட்டு தந்தா மிக்க மகிழ்ச்சி என்று தெரிவித்துக்கிறேன்.
சரி அக்கா.
பட்டிருக்கே ஒழிய நாங்கள் இனி உள்ளுக்கு போய் அதை பார்த்தா தான் என்னன்றது தெரியும். ஆனால் ரோட்டுக்கரையில் உள்ள தூணுகள் கம்பிகள் ஒன்றும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை இப்போ எங்களை கொண்டு போய் இன்றைக்கு காட்டி போட்டு அதுக்கு பிறகு இந்த மைன்ஸுகளை ஏதாவது இருந்தால் எடுத்து போட்டு திருப்பி விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த பார்க்க போகிற காணிகள் கிட்டத்தட்ட 35 36 வருடங்களுக்கு பிறகுன்று தான் நினைக்கிறேன். அப்படித்தான் வரும், 90ஆம் ஆண்டுக்கு பிறகுதான்.
அப்ப இதுக்கு முதலே காணி விடுவிக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தவரோ?
இல்லை, ஆனால் அடிக்கடி சொல்லப்படுது நடுக, இல்லைன்னு சொல்லாது.
கொஞ்சம் பகுதி விட்டது
கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சால இது ரோட்டுக்கு வடக்கு பக்கம் விட்டாச்சு.
ரோட்டுக்கு வடக்கால விட்டது.
ஆனால் வடக்கு பக்கம் விட்ட
அது 18ஆம் ஆண்டு 2018 அப்படி விட்டது.
அவ்வளவும் தோட்டக்காணி தான். ஆனால் அவங்க சொல்லிக்கொள்கிறது ஆட்கள் வந்து குடியிருக்க இல்லை குடியிருக்க இல்லை என்று சொல்லப்பட்டிருக்க ஒழிய, அப்படி இருந்தால் இது ஒரு ஸ்கூல், இது எங்களுடைய ஒரு வைத்தியசாலை, அதாவது இந்த முறிவுதறிவு வைத்தியசாலை.
ஆக்கள் வந்து இருக்கு இல்லை. அதில் தான் இந்த பக்கத்து முறிவுதல்
இதில் இருந்து 2-3 வீடு, மிச்சம் முழுக்க இதெல்லாம் கோயில் தோட்டம் என்றுதான் சொல்கிறது.
இது கோயிலுக்குரிய தோட்டம்.
அப்படி அங்காலும் தோட்டக்காணி தான். தோட்டக்காணியில் தான் விட்டுட்டு விடையில்லை விடையில்லை என்று சொல்லப்பட்டது. அது வேறு கதை. இப்போ இதுவும் இந்த இடத்துல இருந்து அங்கால இந்த கம்பி வேலி முடியுதில்லை, அதுக்கு அங்கால கொஞ்சம் விட்டுட்டா அதில் உண்மை. ஆனால் அதுக்குள்ளே தான் இனி விட போகிறான். ஆனால் அவன் பார்க்குறத பார்த்தா இதுக்கால எங்கே கூட்டி கொண்டு போய் காட்ட போகிறான்றது தெரியாது. காணி விட்டுட்டேன் நீங்கள் வந்து உங்களோட பாருங்கன்னு சொல்கிறது, அதில் கொஞ்சம் இடம் விட்டவன் எங்களுக்கு விடிய ஆரம்பித்தான். அந்த காணியை அதை விட்டாச்சன்னோன்னா அதில் எங்களுக்கும் ஒரு கொஞ்சம் வீட்டு காணி இருந்தது, போய் பார்த்தோம் வந்தோம். ஆனால் இது என்ன சுதந்திரத்தில் விடுபடுதுன்று எனக்கு உண்மையிலேயே தெரியாது. இனி அப்படித்தான் இந்த காணியில் விட்டாலும் எவ்வளவு தூரம் எங்களை கூட்டிக் கொண்டு போய் சுற்றி காட்ட போடுறான்ன்றதும் தெரியாது. ஆனால் இவ சில நேரம் அந்த காணியை பார்க்க போகலாம், நான் போக மாட்டேன். ஏனென்றால் அவ்வளவு தூரம் என்னால் நடக்க இயலாது, உடம்பு கொஞ்சம் முடியாத ஒரு ஆள். ஆனால் ஆளை பார்த்தா நல்லா தான் இருக்குது.
அப்ப என்னண்டா, நீங்கள் பிறந்ததே இந்த ஊர்லானோ?
வேறு என்ன? ஓ ஓ
அப்ப உங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது இங்க முதல்?
சொந்த அச்சுவேலி ஆஸ்பத்திரியில் பிறந்தது. இது சொந்த இடம். நாங்கள் வாழ்ந்ததும் இதுதான். நான் வாழ்ந்தது இந்த இதுக்கு அங்கால தான் என்னுடைய இடம். இவ என்னுடைய ஒரு பெண்சாதி, என்னுடைய அப்பாவின் தங்கச்சியின் மகள். இவ ஒரு ஆள் தான்.
மச்சான்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடந்தது. அப்போ 2000
1960
1969ஆம் ஆண்டு கல்யாணம் நடந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் அந்த வீட்டில் தான் வாழ்ந்த. நாங்கள் விட போகிற இடத்துல சொந்த வீடு காணிதான்.
இப்போ விட போகிற இடத்துல அவங்க உங்களுக்கு சொந்த வீடு இருக்குது.
ஆனால் என்ன இருக்குமென்றது உண்மையிலேயே தெரியாது.
வீடு மகளுக்கு கொடுத்துட்டோம். ஒரு மகள்
பெரிய வீடு அவங்கண்ட.
இல்லை, ஒரு அளவான வீடு சீதனம் கொடுத்துட்டோம்.
இல்லை, ஒரு அளவான வீடு. அது மகளுக்கு சீதனம் கொடுத்துட்டோம்.
அது விட்ட பகுதிக்கு
அது அந்த விட்ட பகுதிக்கு. இப்போ விடாத பகுதிக்கு நம்ம ஒரு காணி கிடக்கு. அதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்தோம், பார்க்க வந்தோம்.
உங்களை காணியை பார்க்க வந்திருக்கிறீங்க என்ன?
பார்க்க வந்துட்டு அந்த காணி எங்களுக்கு எங்கட காணி இல்லை.
சரி.
அது இல்லை.
அது என்னது அவைக்கு என்ன காணி அது?
அது சில நேரம் கேப்பினம். நான் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு நாலரை பரப்பு காணிக்காகத்தான் வந்த நாங்கள்.
எங்களுக்கு ஒரு மாமி எழுதி தந்த காணி. அந்த காணி எங்களுக்கு வீடு கட்டலாமன்ற இதுக்கு நாங்கள் வந்தோம்.
அவர்கிட்ட அம்மா நாங்களாம் அது என்னண்டா அதை எங்களுக்கு அவ இனாமாக எழுதி தந்தவ. ஆனால் நாங்கள் வேண்டிக்கு அவர்கிட்ட சொன்னாங்க, உங்களோட காணிக்குள்ள எங்களுக்கும் கிடக்கு, அதில் நீங்கள் வேணுமெண்டா எடுத்துக்கொள்ளுங்க.
அது அவைக்கு தேவையில்லையா?
ஆனால் இப்போ இதை நாங்கள் 4.5 பரப்புக்கு வந்திருக்கிறோம்.
நீங்கள் 2015.
அதை கழிக்கக்கூடியதை கழிச்சு கொள்ளுங்கோ.
உறுதி அப்படி இருக்காது.
அப்போ 3ல் 1 பங்கு பங்காளர் அப்படி என்று போட்டு அதன்ற இது எங்கட சொந்தமாக எங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் இதுக்கு வந்தாங்க. மற்றது ஒன்றுக்கு நாங்கள் இன்னும் பதியலை. அது இந்த விடுபட்ட காணிக்க வேறு நிறைய காணிகள்
பதியலாதன்னு சொன்னார். நேற்று தானியர்கிட்ட போவ அந்த சொல்லியல் காணிகளுக்கு இப்போ பதியலாது. ஒரு கூலி காணியை பதியுங்க.
இந்த ரோட்டில் இருந்து இதுக்குள்ள வர இடத்துக்கு எங்களுக்கு இருக்குது நிறைய காணிகள்.
இந்த ஆமி பாயிண்ட் இருக்குல்ல, அதில்
அப்போ இதுக்கு மெயின் பாதை இது?
ஆனால் அதுக்கு
உங்களோட காணிக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்டு இது.
இதுதான் ரோட்டு
இது ரோட்டு அங்கால
இதால் போய் போகிறதுக்கு.
போய் அந்த கம்பி வேலி போட்டிருக்கிறான்லோ,
ஆமி பாயிண்ட் இருக்கு, கம்பி வேலி.
ஓ.
முடிக்குது இல்லை. அதில் இருந்து உள்ளுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒழுங்கை இருந்தோம்.
அதுல இருந்து உள்ளுக்கு போகணும். அதை இப்போ மறைச்சு அடைச்சிருக்கான் நடத்த
இப்போ அதில் உள்ள இது உங்கள்கிட்ட சொல்லலாமே என்ன தெரியாது. அந்த காணியை கள்ள உறுதியை கொண்டு வந்து ஒரு ஆள் முடித்து தனக்கண்டு வச்சு அந்த வேலியை இப்படி குறுக்க போட்டு அடைச்சி விட்டுருக்கு. நாங்கள் இப்போ அதுக்கு பாதைக்கு தெரிகிறோம்.
ஓ, பாதை
பாதையை விளக்கிருக்கு.
பாதை எங்களுக்கு வேணுமென்றால் அன்றைக்கும் அங்கே நாங்கள்
பின்னுக்கு நாங்கள் இருக்கிறோம், அவர் முன்னுக்கு அடைச்சிருக்கிறார்.
ஒன்று கிடைச்சி.
அவர் தான் அவருக்கு காணி இல்லை, பள்ளமா பிடிச்சு மூன்று கையா வித்துருக்கிறான். மூன்றரை
ஒரு 7 பரப்புக்கு ஒரு ஆளுக்கு கிடக்கு.
அப்ப நாங்கள் காணிக்கு போயிடலாம்.
மிச்சம் அங்கால 7 பேரை பண்ணிக்க 2 பேர் 3.5 3.5 அன்னைக்கு எங்கட காணிங்க தான் நாங்கள் இந்த பாதைக்கு விட்டு கொடுத்துருக்குறோம்.